வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம் மரணத்தை தவிர அனைத்து நோய்களையுமே குணப்படுத்தக்கூடிய கருஞ்சீரகத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி தான் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கருஞ்சீரகம் ஏராளமான உடல்நல மருத்துவ நன்மைகளை கொடுக்குது. அதுக்கு காரணம் கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். அப்படி என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் கருஞ்சீரகத்தில் நிறைந்திருக்கின்றதை முதல்ல தெரிஞ்சுக்குவோம். கருஞ்சீரகத்தில் நார் சத்துக்கள், அமினோ அமிலங்கள், இரும்புச்சத்து, சோடியம், கால்சியம் மற்றும் பொட்டாசியம் அதிக அளவில் இருக்கிறதால இது ஆற்றல் மையமாக விளங்கி வருது. அது மட்டுமல்லாது கருஞ்சீரகத்தில் vitamin A, vitamin B, vitamin B12, niacin, vitamin C உள்ளிட்ட சத்துக்கள் அதிக அளவில் இருக்கு. கருஞ்சீரக எண்ணெயில் அத்தியாவசியமான கொழுப்பமிலங்கள், விட்டமின்கள், மினரல்கள் இருக்கு. கருஞ்சீரக எண்ணெயில் 17% புரதமும், 26% கார்போஹைட்ரேட்டும் மற்றும் 57% தாவர எண்ணெய்களும் இருக்கு. இந்த ஒட்டுமொத்த ஊட்டச்சத்துக்களோடு இணைந்து கருஞ்சீரகம் நமக்கு அளிக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நினைவுத்திறனை மேம்படுத்தக்கூடியது கருஞ்சீரகங்க. கருஞ்சீரகத்தை நம்ம தேன் கலந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அது நம்முடைய நினைவுத்திறனை அதிகரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். வெறும் வயிற்றில் கருஞ்சீரகத்தை தினசரி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வந்து சிறந்த விதத்தில் இருக்கும். அதை நம்ம கருஞ்சீரகத்தை சமைத்து எடுத்துக்கொண்டாலுமே மூளையினுடைய செயல்திறன் சிறப்பாக தான் இருக்கும். குறிப்பாக வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய நினைவு திறன் குறைவுக்கு இது ஒரு சரியான தீர்வாக இந்த கருஞ்சீரகம் வந்து அமையும். அப்போ அந்த பார்க்கின்சன், அல்சைமர், டிமென்ஷியா போன்ற நரம்பியல் சார்ந்த குறைபாடுகள் அவங்களுக்கு எதுவுமே இருக்காது. ஞாபக மறதியெல்லாம் அதிகமாக இல்லாமல் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்துடும். கருஞ்சீரகத்தை புதினா இலைகள் சேர்த்துட்டு பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா அது வயதானவர்களுக்கு அந்த பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நரம்பு மண்டல பாதிப்புகளுக்கான சிறந்த தீர்வாக அமையும் அப்படின்றத ஆயுர்வேத மருத்துவத்திலே குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ கருஞ்சீரகத்தை நீங்கள் சமைத்து எடுத்துக்கொண்டாலும், காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொண்டாலும் எதையுமே நீங்கள் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை, கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நீங்கள் சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய நினைவு திறன் மேம்பட ஆரம்பிக்கும். நீரிழிவை தடுக்கக்கூடியது கருஞ்சீரகங்க. டைப் 2 நீரிழிவு நோயாளிகள், அதாவது டைப் 2 சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் வந்து கருஞ்சீரகத்தை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அவர்களினுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைத்திருக்கிறதுக்கு கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உதவிகரமாக இருக்கும். நீரிழிவு நோயாளிகளை நல்ல பலனை பெறணும் அப்படின்னா பிளாக் டீ நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அது கூட கருஞ்சீரகத்தை சேர்த்து எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல பலனை பெறலாம். ஸோ கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து உடனே உங்களுடைய ரத்தத்தில் கரைந்து குளுக்கோஸினுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கரெக்டான லெவலில் உங்களுடைய ரத்தத்தில் கொடுத்து, அதாவது இன்சுலின் சென்சிட்டிவிட்டி உங்களுக்கு வந்து மேம்படுத்தி பிளட்ல சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிடும். ஒரேடியாக உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகரிக்கிறதை தடுத்துரும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அதனால் ஒரேடியாக உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இன்க்ரீஸ் ஆகிடாது. ஸோ பிளட்ல இருக்கக்கூடிய அந்த சுகர் ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்குமே நீங்கள் கருஞ்சீரகத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து நீரிழிவு வியாதி இல்லை, வருங்காலத்திலையும் நீரிழிவு வியாதி வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா இப்போ இருந்தே தொடர்ந்து கருஞ்சீரகத்தை உணவுகளில் சேர்த்துட்டு வாங்க. நீரிழிவு அப்படின்ற அந்த அபாயமே உங்களுக்கு ஏற்படாது. இதய பராமரிப்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க கருஞ்சீரகம். கருஞ்சீரக விதைகள் இதய ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா நம் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய இதயத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளினுடைய அளவை கருஞ்சீரகம் கட்டுப்படுத்தி இதயத்தினுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. இதுக்கு காரணம் கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து தான். ஸோ இது என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை குறைத்து ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டத்தை இதயத்துக்கு அனுப்புது. இதனால இதய துடிப்பு சீராக இருக்கும்போது மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போவதல் போன்ற பக்க விளைவுகள் எதுவுமே ஏற்படாது. இதயம் பன்மடங்கு பலம் பெறும், இதய துடிப்பும் சீராக இருக்கும். இந்த நன்மையை நம்ம பெறணும்னா கருஞ்சீரகத்தை எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கருஞ்சீரகத்தை நம்ம பாலில் கலந்து குடிச்சோம் அப்படின்னா நல்ல பலன் நமக்கு கிடைக்குங்க. ஸோ தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கொள்ளும் போது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கலாம். இதயம் வந்து பல்மடங்கு நமக்கு பலம் பெறும். இதயத்துக்கு வேண்டிய ரத்த ஓட்டமும் எப்போதுமே சீராக கிடைச்சிட்டே இருக்கும். நம் உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கக்கூடியது கருஞ்சீரகங்க. இப்போ கருஞ்சீரக விதைகளில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் இருக்குது. அதாவது அழற்சிக்கு எதிரான போராடக்கூடிய பண்புகள் இருக்குது. உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்களை கருஞ்சீரகம் வந்து நமக்கு குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இப்போது கருஞ்சீரக எண்ணெயை நம்ம கை கால் மூட்டுகளை தடவுவதன் மூலமாக நல்ல பலனை பெறலாம். ஸோ அந்த கை காலில் ஏற்படக்கூடிய வீக்கங்கள், மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வீக்கம், மூட்டு வலி, இது எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணிக்கலாம். உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்கிறதுக்கு கருஞ்சீரக எண்ணெயை நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படின்றத ஆயுர்வேத மருத்துவத்தில் பரிந்துரைக்கிறாங்க. கருஞ்சீரக எண்ணெயை நம்ம வந்து வீக்கங்கள் இருக்கக்கூடிய இடத்துல தடவணும்னா சரி பண்ணிக்கலாம். கருஞ்சீரகத்தை சமைத்து எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா உள்ள ஏதாவது உடல் உறுப்புகளில் வீக்கங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதையுமே கருஞ்சீரகம் வந்து நமக்கு நீக்கிவிடும். ஸோ இந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நமக்கு கருஞ்சீரகம் கொடுக்கறதால நாள்பட்ட நோய்களினுடைய அபாயம் ஏதாவது நமக்கு இருந்துச்சுன்னா அந்த நாள்பட்ட நோய்களை நமக்கு நீக்கி நாள்பட்ட நோய்கள் ஏற்படாமலும் பாதுகாக்கிறதுக்குமே கருஞ்சீரகம் ஹெல்ப் பண்ணும். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து நமக்கு குறைத்து கண்ட்ரோலாக வைக்கிறதுக்கு கருஞ்சீரகம் ஹெல்ப் பண்ணும். இப்போ கருஞ்சீரக எண்ணெய் வந்து நமது உடலினுடைய ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் ரத்த அழுத்தம் மாறுபாடு ஏற்படாத வண்ணம் பாதுகாக்குது. ஸோ ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் கொண்டவர்கள்லாம் வெதுவெதுப்பான நீரில் கருஞ்சீரக எண்ணெயை கலந்து குடிக்கும்போது நல்லா பலனை பெறலாம். இப்போ உயர் ரத்த அழுத்தம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம் நரம்புகளில் இறுக்கங்கள் காணப்படுவதை தான் நம்ம இந்த ஹை பிபின்னு சொல்லுவோம். ஸோ நரம்புகள் இறுக்கமாக இருக்கும்போது அதன் வழியாக ரத்த ஓட்டம் போதுமான அளவுக்கு உடல் உறுப்புகளுக்கு போகாது. இதனால் இதயத்துக்கு கூட ரத்த ஓட்டம் போகாததால நிறைய இதயம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம். பொதுவாக பிபி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி இதயம் தொடர்பான பிரச்சனைகளுமே இருக்கும். நீங்கள் விசாரிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. அதனால பிபியை கண்ட்ரோல் பண்ணாதான் நம்ம சுறுசுறுப்பாக இயங்க முடியும். நம்ம மயக்கம், தலைவலி இது மாதிரிலாம் நமக்கு எதுவுமே ஏற்படாது. ஸோ அப்போ பிபியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கருஞ்சீரகத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நமக்கு ரத்த ஓட்டத்தை சீராக பாய்ச்சி ரத்த அழுத்தம் மாறுபாடு ஏற்படாத வண்ணம் நம்மளை பாதுகாத்துக்கும். பற்களினுடைய அந்த வலிமைக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கக்கூடியது கருஞ்சீரகங்க. கருஞ்சீரகம் வந்து பற்கள் மற்றும் அந்த ஒட்டுமொத்த வாய் தொடர்பான பிரச்சனைகள், ஈறுகளில் ஏற்படக்கூடிய ரத்தப்போக்கு உள்ளிட்டவைகளுக்கெல்லாம் ஒரு சிறந்த தீர்வாக அமையுது. பல்வலிக்கு உடனடியாக ஒரு தீர்வாக கருஞ்சீரகம் வந்து இருக்குங்க. இப்போ வாய் சம்பந்தமான பாதுகாப்பை நீங்கள் வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அரை தேக்கரண்டி கருஞ்சீரக எண்ணெயை ஒரு கப் தயிரில் வந்து நீங்கள் கலந்து அதை தினமும் 2 முறை, அதாவது காலை மற்றும் இரவு நேரங்களில் உங்களுடைய ஈறுகளில் தேய்த்து பல் துலக்குனீங்க அப்படின்னா பற்கள் சம்பந்தமான எந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே உங்களுக்கு வந்து தீர்ந்து போயிடும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஈறுகளில் வீக்கம் ஏற்படுறது, இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகிறது, அதன் மூலமாக ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவது, ஈறுகள் வீக்காக இருக்கிறதால பற்கள் வலுவிழந்து போகிறது, பற்சிதைவு, பற்சொத்தை, கிருமி தொற்றுகள் வந்து உங்களுடைய வாய்களில் இருக்கும்பொழுது வாய் துர்நாற்றம் வீசுவது, இந்த மாதிரி நிறைய இன்ஃபெக்ஷன் சம்பந்தமான வயிறு, அதே போல் நிறைய அந்த வாய் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏதாவது இருக்குன்னா சரி பண்ணிட்டு சுவாச புத்துணர்ச்சி கொடுக்கறதுக்கெல்லாம் நீங்கள் கருஞ்சீரகத்தை பயன்படுத்தலாம். ஆஸ்துமாவை குணப்படுத்தக்கூடியது கருஞ்சீரகங்க. இப்போ நமக்கு வந்து அதீதமாக வந்து பார்த்தீங்கன்னா காற்று மாசுபாடு காரணமாக ஆஸ்துமா அப்படின்றது தற்போது சாதாரணமான ஒரு நோயாக எல்லாருக்குமே வரக்கூடிய குறைபாடாக மாறிடுச்சு. இப்போ உங்களுக்கு ஆஸ்துமா இருக்குது அப்படின்னா அந்த ஆஸ்துமாவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கருஞ்சீரக மருத்துவம் வந்து ஒரு இனிய வரப்பிரசாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ வெதுவெதுப்பான நீரில் கருஞ்சீரக எண்ணெய் மற்றும் தேன் கலந்து குடிச்சிட்டு வரும்போது நல்ல பலன் கிடைக்கும். அது நுரையீரலில் இருக்கக்கூடிய கிருமிகளை அகற்றி ஆஸ்துமா ப்ராப்ளத்திலிருந்து விடுபட வச்சு ஒட்டுமொத்த சுவாச மண்டலத்தையுமே நமக்கு வலுப்படுத்துறதால சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு எதுவுமே ஏற்படாது. நம்ம நலமோடு இருக்கலாம். ஆஸ்துமாவையுமே நம்ம வந்து வராமல் தடுத்தும் கொள்ளலாம், குணப்படுத்தியும் நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். நம்முடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு கருஞ்சீரகம் உதவிகரமாக இருக்குங்க. காரணம், நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும் அப்படின்னா அதிகப்படியான கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளணும். அதுதான் நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி கலோரிகள் போதுமான அளவுக்கு நமக்கு வந்து கொடுத்து தேவையில்லாத கலோரிகளை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ கருஞ்சீரகம் வந்து நமது உடலினுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து அதிகரித்து நம்ம வந்து உடல்நலக்குறைவு ஏற்படாத வகையில் ஆரோக்கியமாக உடல் எடை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதுக்கு நம்ம வெதுவெதுப்பான நீரில் கருஞ்சீரகத்தை கலந்து தினமும் குடிச்சிட்டு வரும்போது உடல் எடை குறைப்பில் நல்ல மாற்றத்தை பெறலாம். நீங்களே பார்ப்பீங்க. அப்போது கருஞ்சீரக அந்த எண்ணெயோ அல்லது கருஞ்சீரகத்தையோ உங்களுடைய உணவுகளை நீங்கள் சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது கருஞ்சீரகத்தை வந்து நீங்கள் கலந்து தினமும் தண்ணீரில் குடிக்கும்போது அதுவே உங்களுடைய பசியை கட்டுப்படுத்திடும். இதனாலே அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு இன்னும் இன்னும் நீங்கள் உடல் எடையை அதிகப்படுத்திக்க மாட்டீங்க. அதை முதல்ல ஸ்டாப் பண்ணிடுவீங்க. கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். அதாவது கொலஸ்ட்ரால்ஸ் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி எரிச்சிறதால தொப்பை தேவையில்லாத கொழுப்புகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கரைக்கப்பட்டுவிடும். நீங்கள் கட்டுக்கோப்பான உடலமைப்பை, ஸ்லிம்மாக இருக்கக்கூடிய அந்த உடலமைப்பை சீக்கிரமாகவே வந்து பெறுவீங்க. அதுக்கான டயட்டில் கருஞ்சீரகத்தை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா, தொடர்ந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா கருஞ்சீரகத்தையும் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பை பெறுங்க. உடல்நலத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.